மகிழ்ச்சி சிறப்பு. அடுத்தபடியா இருக்கு. சரி, முடிஞ்சு வாசல் வந்துட்டோம். அடுத்தபடியா கமெண்ட்ஸ்.
கீழே கம்பெனியில ஸ்டால் போட்டவங்களாம் தயவு செய்து கொஞ்சம் மேடைக்கு வந்துருங்க.
திருவியா திருவியா ரவி சார் அவர்கள் பொன்னாடை போட்டு கௌரவிக்கப்படுகிறது. கொஞ்சம் பொன்னாடை எடுத்துவாங்க, பொன்னாடை எடுத்துவாங்க. திருவியா ரகு அவர்களுக்கு அகில இந்திய சித்த சங்கம் பொன்னாடை போட்டு கௌரவிக்கப்படுகிறது. வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி. அடுத்தது அம்மாப்பேட்டை வேல்முருகன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. ஐயா கருணாநிதி ஐயா பொன்னாடை போட்டி ஏற்றீங்களா ஐயாக்கு? அடுத்தது என்ன என்னங்க, இந்திய அகில இந்திய மருத்துவ சங்கம் வினோத் கன்னியாகுமரி அவர்கள் பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. பொன்னாடை போட்டுங்க வினோத்துக்கு போட்டாச்சா? சரி, ஓகே. கருணாநிதி ஐயாவுக்கு போட்டாச்சுங்களா? பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. போடுங்க, என்ன பேர் போடுங்க. கருணாநிதி அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
ஏம்மா நீ தான்மா உட்கார்ற, வெளியே வாம்மா, பிரேம் விட்டு வெளியே வாம்மா நீ.
சிறப்பான முறையில்
எங்களுடைய சங்கத்தினுடைய பெயர் வந்து சங்கத்தினுடைய பெயர் வந்து அகில இந்திய சித்த வைத்திய சங்கம். இதே ஆண்டு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல இதே காலகட்டத்தில் தான் நாங்கள் நாகர்கோவில கன்னியாகுமரி எங்களுக்கு நாற்பத்தி எட்டாவது வருஷம் தான். எங்கள் சங்கத்தினுடைய பெயர் வந்து அகில இந்திய சித்த மருத்துவ கழகம். அதனால இப்ப ஐயா எடுக்கக்கூடிய அனைத்து நடவடிக்கைகளுக்கும் எங்களுடைய சங்கத்தினுடைய சார்பில் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு அவர் செய்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து பணிகளுக்கும் எங்கள் சங்கத்தின் சார்பில் உறுதிமொழி அளிக்கிறோம். ஒன்று சேர்ந்து செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி மகிழ்ச்சி. வாசுதேவன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. வாங்க வாசுதேவன். அன்னை அரவிந்த் மெடிசின், அன்னை அரவிந்த் அண்ணன் நீங்க கொடுங்க. நான் வாழ்த்து.
அண்ணா எப்படி பாருண்ணா கண்ணாண்ணா, ஒரு நிமிஷம், ஒரு செகண்ட்.
அன்னை அரவிந்த் முத்துசார் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. மகிழ்ச்சி. மாவட்ட நிர்வாகிகள் அவர்கள் சார் பொன்னாடை போட்டிடுவோம்.
பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. சார் அவர்களும் அந்த ராசர் பொன்னாடை போட்டுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. அடுத்தபடியாக குலோத்துங்கன் சார் பிவிசி சார் அவர்களுக்கு அகில இந்திய சித்த வைத்திய சங்க சார்பாக பொன்னாடை போட்டி பொன்னாடை போட்டி மகிழ்ச்சி ரொம்ப சிறப்பானது. எடுங்க. நீங்க போட்டு கொடுத்துட்டு தவறு கொடுங்க. அப்புறம் குலோத்துங்கன் சார் அவர்கள் பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. குழந்தை சித்தரின் புதல்வர் அவர்கள் புதல்வி அவர்கள் மகன் பொன்னியை ஜோதி அவர்களுக்கு பொன்னாடை போட்டி போட்டி கௌரவிக்கப்படுகிறது. வாங்க அடுத்த அடுத்த சார் வாங்க சிஜித் சிஜித் அவர்களுக்கு சிஜித் பக்கத்துல கண்டுவிட சிஜித் வாங்க ஐயா. ஸ்ரீவர்மா ஃபார்மா அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. ஸ்ரீவர்மா அருமதுரை ஐயா மாணிக்க வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. அருமதுரை ஐயா அன்போடு மேடைக்கு வருமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. கண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. எல்லாரும் பொன்னாடை வாங்க. எங்களுடைய மதிப்புக்குரிய வக்கீலும் அண்ணன் அருமதுரை அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. ஜெயபாண்டியன் மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. வாங்க ஜெயபாண்டியன் ஐயா பொன்னாடை போடுங்க போடுங்க போடுங்க. எல்லாரும் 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 மகிழ்ச்சி. எங்களுடைய அறுபது ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. அடுத்தபடியே உயர் நீதிமன்ற வழக்கறிஞரும் இந்த மாநாட்டிற்கு பக்கபலமாக நின்று எங்களை எப்பொழுதும் வாழ்க்கை செய்வதில் உறுதுணையாக இருந்த அண்ணன் அவர்கள் நன்றி. அடுத்தபடியாக ஜெயபாண்டியன் அவர்கள் அகில இந்திய சித்த வைத்திய கதாநாயகன் என்று சொல்லலாம். அவரை சென்னை சந்தித்தது, பல்வேறு நம்மளுடைய நயினார் அவர்கள் சந்திப்பதற்கு மிக முக்கியமாக இருந்து வர முடியும் என்று போட்டியில் உரையாடினார். அதற்கு முக்கிய காரணம் அண்ணா ஜெயமுல்லா வாழ்த்தி உயர்நீதிமன்ற வக்கீல் சார் அவர்கள் வாழ்த்தி வரவேற்கப்படுகிறது.
வாங்க, அவரோட நின்று ஒரு போட்டோ எடுங்க. அவரோட நின்று ஒரு போட்டோ எடுங்க.
அடுத்தபடியாக
இந்த ரவிச்சந்திரன் நீங்கள் தான், நீங்கள் தான்.
எழில் அவர்கள் பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
நீங்கள் போங்க, நான் சொல்கிறேன், நான் போகிறேன். நீங்கள் போங்க, நில்லுங்க நில்லுங்க.
மாதாந்திர பூசத்திற்கும் இன்றைய மாநாட்டிற்கு மேலே வராமல் கீழே சிறப்பாக நிதியை திரட்டி கொடுத்த சிறப்பாக பணியாற்றியவர்கள் வரவேற்கப்படுகிறது. ஜெயராணி அவர்களும் மாநாட்டிற்கு மிக அருமையான ஒரு கடுமையான உழைப்பு, அதே போல் பூசத்திற்கு ஒவ்வொரு மாதத்திற்கும் சேவை செய்து கொடுக்கிறார். அவர்கள் பாராட்டி கொடுக்கப்படுகிறது. சான்று கீழே வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ரெண்டு தான் இருக்கா?
எஸ் we Hema அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. உங்க பேர் மங்கள மருத்துவர் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
ரைட்டு சாத்தியா பாரு, தாக்கமா வர வழியில
மற்றும் ஐயா கொஞ்சம் கோச்சிக்காதீங்க, எல்லாருமே ரங்கசாமி ஐயா மேல வாங்க.
முன்னாடி தான் ரைட்ல.
ரங்கசாமி ஐயா மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறது.
சரி, அப்படின்னா சிவமலை
சோழி ராமலிங்க ஐயா மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. வாங்க.
சிவமலை நெய்வேலி போகிற ரூட்டில்
இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு பணியினை இன்று மிக சிறப்பாக பணியாற்றினார்.
அங்கே போய் ரெண்டு அப்படியே வெளியாலே கட்டிருக்கோம் ரெண்டு.
இந்த சமய கூடத்திலே என்னுடைய பணி மிகப்பெரிய பணி என்று சொன்னதற்கு
இல்லை, விஜய் மேலே போயா, மேலே போ,
கேட்டு ஒட்டாமே சாத்திட்டு ரைட்
பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. அடுத்தபடியாக இந்த மாநாட்டை நடத்துவதற்கு மிக சிறப்பாக பணியாற்றிய அன்பு தம்பி தொடர்ந்து ஒரு இருபது மாத காலமாக பணியாற்றிய இந்த மாநாடு உறுதுணையாக இருந்த ராஜமோகன் அவர்களை பாராட்ட அவருக்கு என்ன கடுமையான உழைப்பு உழைத்தார், இன்னும் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள்.
நீ மேலே போன. நான் சொல்கிறேன், ராமியா ராமலிங்கம் போட, போ ராமலிங்கம் கூட போயா, போ
வாழ்த்து வரவேற்கப்படுகிறது மாநாடு சார்பாக.
போயா, மேலே போயா.
அடுத்தபடியாக
இருங்க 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 இருங்க.
ஐயா வாங்க, விஸ்வநாதன் ஐயா வாங்க, முன்னாடி வாங்க, அழைத்து வரவேற்கப்படுகிறது. வேணுகோபால் ஐயா மேல வாங்க.
ராமலிங்கம் விஜய் பாபு.
ராமலிங்க விஜயபாபு அவர்களுக்கு பொன்னாடை, ராமலிங்க விஜயபாபு பொன்னாடை.
தாங்க தாங்க தாங்க. போடுங்க,
ஆ,
இருங்க, நான் போடுறேன்.
நான் எடுக்கிறேன் போயா, எனக்கு தெரியும் போயா.
இருங்க இருங்க, நான் எடுங்க.
அடுத்த ஜோதிட ராமலிங்கருக்கு பொன்னாடை போட்டு கௌரவிக்கப்படுகிறது. நம்மளுடைய தருமபுரி மண்டல ஐயா இருங்க, ஐயா இருங்க, ஒரு நிமிஷம் கௌரவிக்கப்படுகிறது. அடுத்தபடியாக நம்மளுடைய தருமபுரி மண்டல தலைவர் திரு வாங்க வாங்க ஐயா சமர்ப்பிக்கப்படுகிறது. மகிழ்ச்சி, சிறப்பான ஒரு தலைவராக வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். அடுத்தபடியாக திருப்பத்தூர் பட்டத்தை விஜயபாபு வர்ம வைத்தியர் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. அண்ணன் ஆம்பூர் குமரேசன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. நீ போங்க விஜயபாபு வாங்க, போடுங்க. கையை வைக்கணும், பார்த்துருப்பாங்க. தலைவர் கையை வைக்கணும், கை கொடுங்க.
வர்மக்கலை ஆசான் ஐயாயிரம் புகழ் கொடுத்தார். பொன்னாடை விடு. நான் யாராவது பொன்னாடை போட்டு கூட்டு வாங்க. ஆ ஆ தம்பி போட்டு. எது வள்ளிநாயகம் சொல்லுங்க. வள்ளிநாயகம் ஆம்பர் பிரம்மஸ்ரீ குமரேஸ்வரன் அவர்களுக்கு சித்த பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. கண்ணதாசன் தொடர்ந்து பணியாற்றிய பணியாற்றிய செம்மை மீட்கும் தம்பி கண்ணதாசன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. அடுத்தபடியாக வேணுகோபால் திண்டுக்கல் ரவி அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. வேணுகோபால் அவர்களுக்கு சென்னை வாழ்த்துக்கள். டிவியின் புகழ் என்று சொல்லலாம், கை கொடுக்கிறார். யூடியூபின் புகழ் என்று சொல்லலாம். வேணுகோபாலை பொன்னாடை போட்டி கை கொடுக்கிறார். கை கொடுத்து வாழ்த்து போடுங்க. கை கொடுக்கிறார். போட்டு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. போட்டு பேர் பேர் சரி. வாழ்த்துக்கள். வேணுகோபால் அவர்களை வாழ்த்து வரவேற்கப்படுகிறது. சிவராஜ் அவர்கள் பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. வாசு இருங்க, உங்க சீட். கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் பொன்னாடை போட்டி வரவேற்கப்படுகிறது.
வாங்கிக்கோங்க.
ஐயா ஏதோ மாநாட்டுக்கு நிதியும் கொடுத்துள்ளார், கவரிலே போட்டு அவருக்கு வாழ்த்து தெரிவிக்க கிளாப் பண்ணுங்க. மிக நாலு பேர் மைக் இருந்தாலும் மகிழ்ச்சி.
இவர் மேலே இருக்கு, இவர் மேலே ஐயா உங்கள் பேர் என்ன?
ஐயா நீங்க மேல வாங்க ஐயா, பொன்னாடை போடுங்க வாங்க.
பொன்னாடை போட்டீங்களா? பொன்னாடை போட்டீங்களா? பொன்னாடை போட்டாச்சா?
மகிழ்ச்சி மேல வாங்க.
பொன்னாடை போட்டாச்சா? வாங்கிட்டீங்களா?
கண்ணதாசன் சுஷாந்தி ஹெர்பல் கண்ணதாசன் அவர்களுக்கு கிருஷ்ணமூர்த்தி போடுங்க ஐயாவுக்கு.
உங்கள் பேர் என்ன? கலியா வாசன் சொல்லி வந்து போட சொல்லுங்க. விழுப்புரம் மாவட்டம்.
சூப்பர் சூப்பர். வரலாறு பத்தி வச்சிருக்கீங்க.
நீங்கள் மேலே போங்க
கண்ணதாசன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. கீழே போய் சர்டிஃபிகேட் வாங்கிங்க. பணி செஞ்சவங்க கீழே வந்துடுங்க. ஐயா வாங்க, கண்ணதாசன் வாங்க, பேர் சொல்லுங்க ஐயா. கண்ணதாசன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறார். துட்டு எடுத்து வாங்க.
மேடம், நில்லுங்க. அவரே மேலே வர்றாரு.
கலிவரதன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. சிவகுமார் அவர்களை மேடைக்கு வருமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. பொன்னாடை போட்டி கௌரவிக்க. பாப்பா பேரு, பாப்பா கண்ணதாசன் பேரு என்ன? பாப்பா பேரு அச்சய வாங்க, முன்னாடி வாங்க. அச்சய முன்னாடி வாங்க. ஐயா வாங்க. நம்ம சுஷாந்தி ஹெல்பர்ஸ் கண்ணதாசன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. அச்சய முன்னாடி வாங்க. ஒவ்வொரு மாதத்திற்கும் பூசத்திற்கு சேவை செய்து வரும் அக்ஷயா அவர்களை திரு பாஸ்கர் சார் அவர்களும் திரு சார் அவர்களும் பொன்னாடை போட்டு கௌரவிப்பார்கள். வாழ்த்துக்கள். பாப்பாக்கள்.
பரம்பரை என்னது? ஆ, கொண்டா கொண்டா, சூப்பர். அவருக்கு நம்ம தகப்பனாரின் சாதனையாளர் சான்றிதழ் வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. மகிழ்ச்சி அனைத்து. போட்டோ எடுத்துங்க, போட்டோ எடுத்து. அடுத்தபடியாக வாங்க. ஐயா பேசுங்க. டாக்டர் வெங்கடேசன் சென்னை அவர்களுக்கு பொன்னாடை போட்டு கௌரவிக்கப்படுகிறது. நிர்வாகிகள் யாராவது மேல வந்துருங்க. கோச்சிக்காதீங்க, யாரையும் கவனிக்க முடியல. அவர்களுக்கு பொன்னாடை போட்டு கௌரவிக்கப்படுகிறது. சிவகுரு அவர்களை மேடைக்கு வருமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. சிவகுரு சிவகுரு இருக்கிறார்களா? சிவகுரு மேடைக்கு வருமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. நாராயணன் முன்னாடி வாங்க. நாராயண சார் அவர்களுக்கு பொன்னாடை போட்டு கௌரவிக்கப்படுகிறது. நாராயண சார் வாங்க. வக்கீல் சார் போட்டோ எடுங்க. வையாபுரி அவர்களுக்கு பொன்னாடை போட்டு கௌரவிக்கப்படுகிறது. பேசுங்க. பாலன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டு கௌரவிக்கப்படுகிறது. சிஸ்டர் உங்க பேர் சொல்லுங்க. பேருங்க பேரு
என்னோட பேர் ஜெயம். டைட்டில் டைட்டில்
பாபநாசத்துல வந்திருக்கிறாங்க. காலம்பரத்துல அந்த ஒரு ஷாலை வந்து சூப்பரா போட்டு வந்திருந்தாங்க. வாழ்த்துக்கள். பல இடத்துல போட்டு சாதனை புரிஞ்சாங்க. எண்ணி விடல விடாமுயற்சி நன்றி, வாழ்த்துக்கள். சரி, வாழ்த்துக்கள் சார். வாங்க. நாராயண சார் மேடை வாங்க. நாராயண சார் வாங்க. பணிவு குறைப்படுகிறது. ஐயா மேல வாங்க. வாங்க, பொருளை போட்டுருவாங்க. ஐயா நிர்வாகிகள் மட்டும் வாங்க.